அடுத்த சகோதரர் கேட்டிருக்கிறாங்க, பையத்து செய்யலாமா, அப்படி செய்வதற்கான முறை என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. பையத் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் செஞ்சதாங்க பையத்து. அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பையத்து முறையை அனுமதிச்சாங்க. பையத்துல என்ன, உறுதிமொழி கொடுக்கிறது. ஒருத்தர் கையை பிடிச்சி நாங்க வந்து அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி பெருமானாருடைய போதனை எப்படி நாங்கள் வாழ்க்கை நடத்துவேன், பொய் பேச மாட்டேன், திருட மாட்டேன், தொழுவேன், வணங்குவேன், நோன்பு செய்வேன், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சொல்லி நான் இதை மாதிரி செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி கொடுப்பதுதான் பையத் என்பது. இந்த பையத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில பலமுறை செஞ்சிருக்காங்க. ஒண்ணு சஹாபாக்கள்கிட்ட, புதுசா இஸ்லாத்துக்கு வர்றவங்கள்ட்ட பையத் செஞ்சிருக்காங்க. இஸ்லாத்துல இருக்கிறவங்கள்ட்டயே சஹாபாக்கள்கிட்ட பையத் ரிதுவான்லாம் இருக்குது. ஹுதைபியா உடன்படிக்கை நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரத்தடியில பையத் ரிதுவான்ங்கிற அடிப்படையில் உடன்படிக்கை செஞ்சாங்க அப்படின்னு வருது. அப்ப இந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்களில் பையத் செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மனிதர்கள் அந்த மாதிரி பையத் செய்யலாமா அப்படின்னு ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்கள் பையத் செஞ்சிருக்காங்க. எந்த மாதிரி பையத்து? உங்களுடைய ஆட்சியை நான் கட்டுப்பட்டு நடப்போம், அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி உங்க ஆட்சி அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நடக்கும் வரை உங்களுடைய ஆட்சியை நான் எதிர்க்க மாட்டோம் அப்படின்னு பையத் செஞ்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கும் ஒரு ஹலீஃபா கிட்ட போய், ஹலீஃபா மீன் ஒரு இஸ்லாமிய ஹிலாஃபத்தை உருவாக்கி ஒரு ஹலீஃபா இருக்காருன்னா அந்த ஹலீஃபா இன்ஷா அல்லாஹ் நம்மளும் பையத் செய்யணும். ஆனா இந்த பையத்து முறை இன்னைக்கு சில பேர் முரீது வியாபாரிகள், பையத்து வியாபாரிகள், எங்க ஷேக் பையத்து வாங்கு, எங்க ஷேக் இது முரீது கொடுக்குறாரு, அவர்கிட்ட முரீது வாங்க நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிடலாம், அந்த முரீதுகள் வாங்குறது பையத்து விற்கிறது இந்த மாதிரி மார்க்கத்துல அனுமதி இல்லைங்க, இது ஹராம். இது ஒரு பக்கம் இந்த ஷேக்குகள் வழிகட்ட ஷேக்குகள் பையத்துங்கிற பேர்ல மக்கள் வழிகெடுத்துட்டு இருக்காங்க ஒரு பக்கத்தை. இன்னும் சில ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில இயக்கங்கள், இஸ்லாமிய இயக்கங்கள் இளைஞர்களை உசுப்பேற்றி வெறியேற்றி அவர்களை பைய செய்ய வச்சு அதன் மூலமா வந்து அவங்கள்ட்ட பணம் வசூல் பண்ணி அந்த பணத்தை மோசடியான முறையில் ஹராமான முறையில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு சில இயக்கங்கள் பையத்துங்கிற பேர்ல. இந்த மாதிரி விஷயங்கள்ல கண்டவங்கள்ட்ட போய் பைய செஞ்சிடக்கூடாதுங்க. பையத்துங்கிறது ஒரு வாக்குறுதி. இந்த வாக்குறுதியை யாரு தகுதியான ஆளா முறையான ஆளா தெரிஞ்சுதான் பைய செய்யணுமே தவிர அது ஷேக்மார்களா இருந்தாலும் சரி அல்லது இயக்கவாதிகளா இருந்தாலும் சரி கண்டவங்கள்ட்டெல்லாம் பைய செய்யறதுக்கு மார்க்கத்துல அனுமதி இல்லை. பையத் என்பது இன்ஷா அல்லாஹ் ஒரு உலகளாவிய ஹிலாஃபத், ஒரு ஹலீஃபா ஏற்பட்டால் அந்த ஹலீஃபா இடத்துல இன்ஷா அல்லாஹ் போய் பையத் செஞ்சுக்கலாம். இப்ப அதுக்கு முன்னாடி யார்ட்டையும் பையத் செய்யாதீங்க.